பாக்யா ஹோட்டலில் இருப்பாங்க. செல்வி வேகமாக ஓடி வந்து, அக்கா அக்கா விஷயம் தெரியுமா, அந்த வார்டு கவுன்சிலரை பதவியிலிருந்து தூக்கிட்டாங்களாம், அதுக்கு காரணம் நாம தான் சொல்லி எல்லாரும் பேசிக்கிறாங்க. சும்மாவே அந்த கவுன்சிலர் ரொம்ப பிரச்சனை பண்ணுவார், இன்னும் என்னென்ன பண்ண காத்திருக்காரோ அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. சொல்லி முடிக்கிறதுக்குள்ளேயே அந்த வார்டு கவுன்சிலரும் அவங்களோட ஆட்களும் அங்கே வந்துடுவாங்க. பாக்யா கிட்ட ரொம்பவே கத்துவாங்க. எல்லா தடவையும் எல்லா பிரச்சனைக்கும் மினிஸ்டரே வந்து ஹெல்ப் பண்ணுவாருன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா? ஏதோ ஒரு தடவை அமைச்சரை பார்க்க முடிஞ்சதுங்கிறதுக்காக வேண்டி எல்லா தடவையும் இதே மாதிரி செய்ய முடியும்னு நினைக்கிறியா? என்ன பண்றேன்னு மட்டும் பாரு, நீ இந்த ஏரியாவில் மட்டும் இல்லை, நீ எங்கே போனாலும் நீ ஹோட்டல் நடத்திக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு போயிடுவாங்க. இனியா அவங்க வீட்டில் மாடியிலிருந்து தண்ணி எடுக்கிறதுக்காக கீழே வந்துக்கிட்டு இருப்பாங்க. அப்போது சுதாகர், நிதிஷ், அப்புறம் இன்னொரு ஆள், அந்த ஃபஸ்ட்டு பாக்யாவோட ரெஸ்டாரண்ட்டை ஃபஸ்ட்டு ரெஸ்டாரண்ட்டை வாங்கியிருப்பாங்க. அந்த ஆள் பேரில் வாங்கின மாதிரி காட்டியிருப்பாங்க. அந்த ஆளும் அங்கே உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பார். சுதாகர் அவர்கிட்ட, நான் அந்த ஃபஸ்ட்டு ரெஸ்டாரண்ட்டை, ஈஸ்வரி ரெஸ்டாரண்ட்டோட முதல் ரெஸ்டாரண்ட்டை நான் வாங்கினது யாருக்கும் தெரியாதில்ல அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருப்பார். எல்லாத்தையும் டீட்டெயிலாக பேசிக்கிட்டு இருப்பார். அது எல்லாத்தையுமே இனியா கேட்டுருவாங்க. கேட்டுட்டு சுதாகர் கிட்ட ரொம்ப கோவமாக கேட்பாங்க, நீங்கள் தான் முதல் ரெஸ்டாரண்ட்டையும் வாங்கினீங்களா, எதுக்கு அங்கிள் இப்படிலாம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அதுக்கு சுதாகர், நீ தேவையில்லாமல் இந்த பிரச்சனையில எல்லாம் தலையிட வேண்டாம், உன்னோட வேலையை மட்டும் பாரு, உங்கள் அம்மா இப்போ புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கிற அந்த ஹோட்டலை மூட சொல்கிற வேலையை மட்டும் நீ பண்ணு போதும், அது எங்களுக்கு கௌரவ குறைச்சலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக சொல்வான்.